Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் மதுரையம்பதியின் சிறப்புகளை ஒவ்வொரு நாளும் கண்டுகொண்டிருக்கிறோம். அந்த அளவில் இன்று நாம் மதுரையில் உள்ள பஞ்சபூத ஸ்தலங்கள் பற்றி விரிவாக காண்போம். புண்ணியம் வேண்டி பஞ்சபூத தலங்களை தேடி அலைந்து பக்தர்கள் பலர் தரிசித்து வருகின்றனர். ஆனால் மதுரை மாவட்ட மக்கள் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். மதுரை நகரிலேயே பஞ்சபூத ஸ்தலங்கள் உள்ளன. கோவில் நகரமாம் மதுரையிலே பஞ்சபூத தலங்கள் உள்ளதை நம்மில் பல பேர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அதுவும் அனைத்து கோயில்களையும் ஒரே நாளில் தரிசிக்கும் வகையில் மிகவும் அருகருகாமையில் அமைந்துள்ளன. நீர் ஸ்தலமாக மதுரை செல்லூரில் உள்ள திருவாப்புடையார் கோவில் அமைந்துள்ளது. ஆகாய ஸ்தலமாக சிம்மக்கல் பழைய சொக்கநாதர் கோவில் உள்ளது. நிலஸ்தலமாக இம்மையில் நன்மை தருவார் கோவில் அமைந்துள்ளது. நெருப்பு ஸ்தலமாக தெற்கு மாசி வீதியில் உள்ள தென் திரு ஆலவாயார் கோவில் அமைந்துள்ளது. காற்று ஸ்தலமாக தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோவில் ஆகியவை மதுரையிலேயே உள்ள பஞ்சபூத ஸ்தலங்களாகும். அதனால் தான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி வெள்ளை, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் கலந்த பஞ்சவர்ண கிளியை அன்னை மீனாட்சி கையில் பிடித்துள்ளாள். அப்பன் சிவனும் 64 திருவிளையாடல்களையும் கடம்பவனமாம் மதுரையிலே நிகழ்த்தியுள்ளார். திருவாரூரில் பிறந்தால் புண்ணியம், காஞ்சியில் வாழ்ந்தால் புண்ணியம், காசியில் இறந்தால் புண்ணியம், சிதம்பரத்தில் வழிபட்டால் புண்ணியம், திருவண்ணாமலையை நினைத்தாலே புண்ணியம். மதுரையில் பிறந்தாலும் மதுரையில் வாழ்ந்தாலும் மதுரையில் இறந்தாலும் மதுரையில் வழிபட்டாலும் மதுரையை நினைத்தாலும் புண்ணியம். முதலில் நாம் காண இருப்பது நீர்த்தலமான திருவாப்புடையார் கோவில் பற்றிய செய்தியாகும். திருவாப்புடையார் கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் மதுரை நகரின் ஒரு பகுதியான செல்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. மதுரை நகரின் ஒரு பகுதியான சிம்மக்கல் என்ற இடத்திலிருந்து வைகை ஆற்றை கடந்து சென்றும் இக்கோவிலை எளிதில் அடையலாம். இத்தலத்தில் அர்ச்சகர் உலையிலிட்ட ஆற்று மணலை இறைவன் அன்னமாக மாற்றினார் என்பது தொல் நம்பிக்கை. இத்தல தீர்த்தம் இடப தீர்த்தம், வைகை நதி. சோழாந்தகன் என்ற பாண்டிய மன்னன் வேட்டையாடச் சென்ற போது திருஆப்புடையாரை முதன் முதலில் கண்டு தரிசனம் செய்தான். அவனே குரவங்குழல் குழலம்மையை பிரதிஷ்டை செய்தவன். அப்பாண்டியனது மகன் சுகுணன் திருவாப்புடையாருக்கு கோவில் கட்டுவித்துள்ளான். இத்தல இறைவனார் சிவபக்தர் ஒருவருக்காக மணலை அன்னமாக்கியதால் அன்ன வினோதர் என அழைக்கப்பட்டார். ஆப்புடையார் பெயர் காரணம் குறித்து சிந்திப்போம். ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, 4 முறை ஆழி பேரலையானது மதுரைக்கு வந்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் குறிப்பிடுகிறது. சங்க காலத்திலே ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பொங்கி வந்த ஆழி பேரலையானது தமிழகத்தையே அழித்து மேற்கே சென்றுள்ளது. பிரளயத்திற்கு மேல் மற்றொரு பிரளயம் உண்டாகியுள்ளது. இதனால் 7 கடலும் பொங்கி எழுந்துள்ளன. அப்போது மதுரையின் வடக்கு எல்லையாக விளங்கும் யானை மலையும் தெற்கு எல்லையாக விளங்கும் திருப்பரங்குன்ற மலையும் தங்களது இடங்களில் இருந்து பெயர்ந்து ஆட்டம் கண்டுள்ளன. கடல் அலையானது பொங்கி எழுந்து வந்து யானை மலையையும் திருப்பரங்குன்ற மலையையும் மூழ்கடித்து உள்ளன. மலைகளையெல்லாம் மூழ்கடித்த அந்த ஆழி பேரலையானது மேற்கு தொடர்ச்சி மலையையும் தாண்டி சென்று அரபிக்கடலில் கலந்துள்ளது. மலைகளெல்லாம் ஆடும்படியாக அடுக்கடுக்காக பிரளயம் உண்டான போது பொங்கி எழுந்த கடல் அலையானது ஒரே சேரும் சகதியுமாக இருந்துள்ளது. அந்த அலையில் அனைத்தும் அடித்துச் செல்லப்பட்டன. ஆனால் ஒரே ஒரு மரம் மட்டும் இவ்வளவு பெரிய பிரளயத்திலும் ஆடாமல் அசையாமல் பூமி உருண்டையின் மேல் ஒரு ஆணியை அடித்து வைத்தது போல் அப்படியே நிலையாக ஆழிப்பேரலையை எதிர்த்து நின்றது. தண்ணீர் பாய்ந்து ஓடும் ஒரு மணற்பரப்பின் நடுவில் ஒரு குச்சியை நிலையாக நிறுத்தி வைத்தால் நீரோட்டத்தினால் அடித்து வரப்படும் மணல்கள் அந்த குச்சிக்கு பின்புறம் சென்று நீண்டதொரு மேட்டினை உருவாக்கும். இது போன்றே கடல் அலையால் அரித்து வரப்பட்ட பொருட்கள் இந்த விருட்சத்தில் மேல் மோதி நிலை கொண்டு விருட்சத்திற்கு பின்புறமாகச் சென்று மணலும் சேரும் சகதியும் நிறைந்த ஒரு நீண்ட நெடிய மேட்டினை உருவாக்கிவிட்டது. இந்த மேட்டில் கடலிலிருந்து அடித்து வரப்பட்ட கடல் நீர், மணல், சகதி மற்றும் வரும் வழியில் இருந்த அனைத்து வகையான மரம், செடி கொடிகளும் மற்ற உயிரினங்களும் படிந்துவிட்டன. இவ்வாறு உண்டான மணல் மேட்டு படிமம் பல மைல் தூரத்திற்கு நீண்டு சென்றுள்ளது. இப்போது பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் கழிந்து யுகங்கள் மாறிவிட்டன. இத்தனை ஆண்டுகளில் பூமியின் மேற்பரப்பில் ஏற்பட்ட அழுத்தத்தினாலும் மற்றும் பல இயற்கை காரணங்களாலும் இந்த படிமமானது அப்படியே பாறை போல் மாறிவிட்டது. இப்போது இந்த மேடானது நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. யானைமலையும் திருப்பரங்குன்ற மலையும் கடும் பாறைகளாக இருக்க, நாகமலை மட்டும் கடும் பாறையாக இல்லாமல் மணற்குன்றாக இருப்பதை இன்றும் காணலாம். இதே போன்று பழமுதிர்ச்சோலை மலையையும் ஆழி பேரலையானது தாங்கியுள்ளதால் அங்கேயும் இது போன்ற படிமங்களை காணலாம். ஆழி பேரலையாலும் அசைக்க முடியாமல் பூமியின் மேல் ஆப்பு போன்று ஆணி அடித்தது போன்று அசையாமல் நின்ற அந்த விருட்சமானது காலப்போக்கில் படிமமாகியுள்ளது. இப்போது ஆப்புடையார் என்று அழைக்கப்படுகிறது. மிக பெரிய பிரளயத்திலும் அசையாமல் நின்ற திரு ஆப்புடையார் பகுதியானது திரு ஆப்பனூர் என்ற பெயரையும் பெற்றது. இந்த கோவிலில் மூலவரான ஆப்புடையார் சுயம்புலிங்கமாக கிழக்கு நோக்கி பார்த்த நிலையிலும் அம்மனான சுகந்த குந்தளாம்பிகையும் வீற்றிருக்கின்றனர். இத்தலத்து இறைவனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட்டால் அது 1000 பசுக்களை தானம் செய்ததால் கிடைக்கும் பலனுக்கு இணையானதாகும். இத்தலத்து இறைவனை இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் அது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரும். தாங்கள் செய்த தவறுகளால் அனைத்தையும் இழந்து வறுமைக்கு உள்ளானவர்கள் தங்களது தவறுகளை உணர்ந்து இங்கு வந்து இறைவனை வழிபட்டால் அவர்கள் இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவார்கள். இக்கோவிலில் இருக்கும் முருகப்பெருமானை செவ்வாய் தோஷமுடையவர்கள் வழிபட்டால் அவர்களுடைய தோஷம் நீங்கி சிறந்த பலன் கிடைக்கப் பெறுவார்கள். இக்கோவிலில் இருக்கும் இறைவியான சுகந்த குந்தளாம்பிகையை வழிபடுபவர்களுக்கு திருமணத்தடை நீங்கி விரைவில் திருமணமாகும் பலனை பெறுவார்கள். அடுத்ததாக நாம் காண இருக்கும் கோவில் இம்மையிலும் நன்மை தருவார் கோவில். மதுரை நகரின் மையப்பகுதியில் தெற்கு மாசி வீதி மேலமாசி வீதி சந்திப்பில் அமைந்துள்ளது. கிழக்கு பார்த்த நிலையில் அமைந்த லிங்கத்திற்கு கீழ்ப்புறத்தில் சிவனும் பார்வதியும் லிங்கத்திற்கு பூஜை செய்யுமாறு மேற்கு நோக்கி காட்சியளிக்கின்றனர். இத்தலம் பூலோக கைலாயம் என வழங்கப்படுகிறது. இக்கோவிலின் மூலவர் பெயர் சொக்கநாதர், அம்பாள் பெயர் மத்தியபுரி நாயகி. உற்சவமூர்த்தி சோமாஸ்கந்தராவார். தலவிருட்சம் வில்வமரமாகும். இக்கோவில் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பிறப்பில் செய்த பாவங்களை இப்பிறப்பிலேயே மன்னித்து நன்மை தருவதால் இக்கோவிலின் மூலவர் சொக்கநாதர் இம்மையிலும் நன்மை தருபவர் என்று அழைக்கப்படுகிறார். மதுரையை ஆண்ட மீனாட்சியை சிவபெருமான் மணந்து கொண்டார். பின் இத்தலத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜித்த பின்பே மதுரையின் மன்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இங்குள்ள பைரவர் சந்நிதி மிகவும் புகழ் பெற்றது. இங்கு அம்பாள் சந்நிதி பீடத்தில் கல்லாலான ஸ்ரீசக்கரம் அமைந்துள்ளது. திருமணமாகாதவர்கள் இக்கோவில் அம்மனை வேண்டினால் நல்ல வரன் அமையும் என்பதால் அம்மனுக்கு மாங்கல்ய வரப்பிரசாதினி என்ற பெயரும் உண்டு. மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் இது பூமித்தலம் என்பதால் புது கட்டடம் துவங்க ஆரம்பிப்பவர்கள் ஒரு பிடி மண்ணை எடுத்து வந்து வழிபட்டு அம்மண்ணை கொண்டு கட்டிடத்தை எழுப்புகிறார்கள். சிவபெருமானே மதுரையின் அரசராக பொறுப்பேற்கும் முன் இங்கு லிங்க பூஜை செய்ததால் பொறுப்பான பதவி ஏற்கும் முன்பும் சிவனுக்கு ராஜ உபச்சார அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்கிறார்கள். அடுத்ததாக நாம் காண இருக்கும் கோவில் தென் திரு ஆலவாய் திருக்கோவில். தென் திரு ஆலவாய் கோவில் மதுரையின் தெற்கு மாசி வீதியில் அமைந்துள்ள மீனாட்சி அம்மன் உடனுறை சிவபெருமான் கோவிலாகும். மூலவர் பெயர் சொக்கநாதர், அம்பாள் பெயர் மீனாட்சி. இங்குள்ள சிவமூர்த்தி அளவில் பெரியவர். இது தெற்கு திசைக்கு தலைவனாகிய யமன் வழிபட்ட கோவில். இக்கோவில் மதுரையில் உள்ள பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும். திருவிளையாடற் புராண கதைகளில் ஒன்றான மதுரைக்கு எல்லை காட்டிய படலம் நிகழப்பெற்ற கோவில் இது. திருநீற்று பதிகம் பாடப்பெற்ற தலம். தென் திரு ஆலவாய் சுவாமியை வணங்கினால் நோய் நொடிகள் நீங்கப் பெறுவதாக தொல் நம்பிக்கை. இக்கோவிலில் உள்ள அரச மரத்தை 108 முறை வலம் வந்து திரு ஆலவாய சுவாமியை நினைத்து உள்ளம் உருகி வேண்டி நின்றால் மரண துன்பம் நீங்குகிறது. சைவ சமயத்தை சார்ந்த பாண்டிய அரசன் கூன்பாண்டியன் சமண சமயத்திற்கு மாறிவிடுகிறான். அரசி மங்கையர்க்கரசி சைவ சமயத்தை சார்ந்தவள். கணவனின் திடீர் மாற்றம் அவளுக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. அதனால் சிவபெருமானிடம் சென்று மனமுருக அழுது வேண்டுகிறாள். அப்போது சிவபெருமான் கூன் பாண்டியனுக்கு வெப்பு நோய் தருகிறார். சமணர்கள் பலவிதமாக மருத்துவம் செய்தும் கூன் பாண்டியனின் வெப்பு நோயை குணப்படுத்த இயலவில்லை. மங்கையர்க்கரசியின் கனவில் சிவபெருமான் தோன்றி தென் திரு ஆலவாய் கோவிலுக்கு சென்று ஞானசம்பந்தரால் திருநீற்று பதிகம் பாடிய சிவபெருமானுக்கு அனைத்து அபிஷேக அர்ச்சனைகளையும் செய்து அந்த திருநீற்றை கூன் பாண்டியன் மீது பூசிவிட்டால் வெப்பு நோய் தீர்ந்துவிடும் என்று கூறுகிறார். உடனே அதுபடியே செய்ய அந்த வெப்பு நோய் தீர்ந்து விடுகிறது. இதனால் கூன் பாண்டியன் சமணத்திலிருந்து மீண்டும் சைவ சமயத்திற்கு வந்து சிவத்தொண்டு புரியலானார் என்று வரலாறு கூறுகிறது. அடுத்ததாக நாம் காண இருக்கும் பஞ்சபூத ஸ்தலம் மதுரை தெப்பக்குளத்தின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள முக்தீஸ்வரர் ஆலயமாகும். இந்த இடம் வாயு தத்துவ ஸ்தலமாகும். சிவனின் 64 திருவிளையாடல்களில் இரண்டாவது திருவிளையாடல் நடந்த இடம்தான் ஸ்ரீ முக்தீஸ்வரர் கோவிலாகும். இத்திருவிளையாடலின் முக்கிய கதாநாயகன் ஐராவதம் என்ற யானை. இந்த யானை எப்படி இங்கு வந்தது, எங்கிருந்து வந்தது, ஏன் வந்தது என்பதை அழகாய் கூறுகிறது ஐயனின் திருவிளையாடல். ஐராவதம் என்ற வெள்ளை யானை தேவலோகத்தின் யானை. இது இந்திரனின் வாகனமாகும். துர்வாச முனிவர் ஒரு நாள் இந்திரனை காண தேவலோகத்துக்கு வந்தார். சிவபூஜை முடித்துவிட்டு பிரசாதமாக மலர் மாலையை கொண்டு வந்து தேவேந்திரனிடம் கொடுத்தார். சிவபிரசாதத்தின் மகிமையையோ முனிவரின் தவ வலிமையையோ அறியாத ஐராவதம் அகங்காரம் அதன் அறிவை மறைக்க மலர் மாலையை தும்பிக்கையால் இழுத்து தன் காலடியில் போட்டு மிதித்தது. இதனால் ஐராவதம் துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளானது. சாபம் பெற்ற யானை பல நூற்றாண்டுகள் காட்டு யானையாக அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. சிவனுக்கு பூஜை செய்வதனால் சாப விமோச்சனம் பெற்றது. சாப விமோச்சனம் பெற்ற தன் வாகனத்தை அழைத்துச் செல்வதற்காக இந்திரன் வருகிறார். தேவலோகம் செல்லும் முன் மீண்டும் சிவபூஜை செய்ய வேண்டும் என்று ஐராவதம் விரும்புகிறது. எனவே தன் பெயரிலேயே மதுரையின் கிழக்கே ஒரு பகுதியை உருவாக்கி முக்தீஸ்வரரை பூஜித்து பின் இந்திரனுடன் தேவலோகம் செல்கிறது. பூமியில் பிறக்கும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் முக்தியை கொடுக்கும் தலம் மதுரையம்பதி. இதனை ஜீவன் முக்திபுரம் என்று ஹாலாஸ்ய புராணம் வர்ணிக்கிறது. ஐராவதம் போன்று இம்மதுரையிலே நாரைக்கும் கூட முக்தி கிட்டியது. ஆறறிவு மக்களுடன் ஐந்தறிவு விலங்கு இனங்களுக்கும் இறைவன் முக்தி அளிப்பதினால் மதுரையம்பதி ஜீவன் முக்திபுரம் என அழைக்கப்படுகிறது. இன்றும் அரசு ஆவணங்களில் இக்கோவில் அமைந்துள்ள பகுதி ஐராவத நல்லூர் என்று இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐராவதம் வழிபட்ட முக்தீஸ்வரர் ஆலயம் புராண காலத்திற்கு பிறகு சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் முத்துவீரப்ப நாயக்கர் என்பவரால் ஓர் ஏக்கர் பரப்பளவில் கோவிலாக நிர்மாணிக்கப்பட்டது. இந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரையிலும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரையிலும் சூரிய ஒளி இறைவன் மீது பிரகாசிக்கிறது. இந்நிகழ்ச்சி தினமும் 20 நிமிடம் வரை நீடிக்கிறது. நிறைவாக நாம் காண இருக்கும் ஆலயம் ஆதி சொக்கநாதர் கோவில். இது ஆகாயத்தலமாகும். 2500 ஆண்டுகள் பழமையான இக்கோவில் குபேரனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயமாகும். செல்வத்தின் அதிபதியான குபேரர் பிரதிஷ்டை செய்த இந்த லிங்கம் இங்குள்ள ஆதி சொக்கநாதர் ஆவார். புதன் தோஷம் நீங்க வழிபட வேண்டிய புதன் கஷேத்திரமாகும். இந்த ஆலயத்தில் இறைவனை வழிபட்டு வர திருமணத்தடை நீங்குதல், குழந்தை பேர் கிடைக்கும், வறுமை நீங்கும் என்பது ஐதீகம். சிம்மக்கல் ஆதி சொக்கநாதர் ஆலயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த ஆலயம் மீனாட்சி அம்மன் கோவிலை விட பழமையானது என நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஆதி சொக்கநாதர், பழைய சொக்கநாதர், வட திரு ஆலவாய் கோவில் என்ற பெயர்களும் உண்டு. கல்வியில் சிறந்தவராக கருதப்படக்கூடிய குசேல பாண்டியன் மதுரையை ஆட்சி செய்து வந்தார். தமிழ்ச்சங்கத்தின் புலவராக இருந்த கபிலரின் நண்பர் இடைக்காடர் பாண்டியனின் அரண்மனைக்கு சென்று தான் கொண்டு வந்த பாடலை மன்னரிடம் புகழ்ந்து பாடினார். இடைக்காடரின் பாடலை கேட்டு பாண்டிய மன்னன் பொறாமை கொண்டான்.
அதனால் அவரை சரியாக உபசரிக்காமல் இருந்தான். இதனால் மனம் வருந்திய இடைக்காடர் மன்னன் பொறாமையால் தன்னை அவமதித்து விட்டதாக சிவனிடம் கூறி தன் வருத்தத்தை தெரிவித்தார். உடனே தன்னுடைய லிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியுடன் கோவிலுக்கு நேர் வடக்கே வைகை ஆற்றுக்கு தெற்கே உள்ள கோவிலில் எழுந்தருளியதுடன் இடைக்காடருக்கும் காட்சி கொடுத்து மன்னனுக்கும் பாடம் புகட்டுவதாக கூறினார். திருப்பள்ளி எழுச்சி நேரத்தில் இறைவனை வழிபட வந்த பக்தர்கள் அங்கு சிவலிங்கம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனே விஷயத்தை மன்னனிடம் கூற மன்னனும் கோவிலுக்கு வந்து சிவபெருமானை மனமுருகி வேண்டினார். நெகிழ்ந்து போன இறைவன் தான் இருக்கும் லிங்கங்களிலேயே என் தோழன் குபேரன் பூஜித்த இந்த அற்புத லிங்கம் மிகவும் சக்தி வாய்ந்தது என்றும் இன்று முதல் இந்த தலம் உத்தர ஆலவாய் என்று அழைக்கப்படும் என கூறி அருள் பாலித்து மறைந்தார். இந்த ஆலயத்தில் மீனாட்சி, சொக்கநாதர், விநாயகர், நடராஜர், நவகிரக சந்நிதி, இடைக்காட்டூர் சித்தர் ஆகியோர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்றனர். இத்துடன் மதுரையில் இருந்து அருள் பாலிக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களின் வரலாற்று சிறப்பு நிறைவு பெறுகிறது. நாளைய தினம் கீழக்குயில்குடியில் உள்ள சமணர் மலை குறித்தும் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழவளவு கிராமத்தில் உள்ள பஞ்சபாண்டவர் மலை மற்றும் சமணர் படுகைகள் குறித்தும் சிந்திப்போம். மதுரையின் பஞ்சபூத ஸ்தலங்களின் சிறப்புகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.